இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் வெளியே நிப்பாட்டிக்கலாம். தனி வீடு, இண்டிவிஜுவல் ஹவுஸு. 2 பாத்ரூம் வந்துடும். ரெண்டுமே வெஸ்டர்ன் டாய்லெட்டு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா. இடம் வந்து மதுரை ஊமச்சிகுளத்துக்கு பக்கத்தில் வரும். தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து 8,000 ரூபா வாங்குவோம். வடக்கு பார்த்த வாசல், பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே வந்துடும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.